அருக்யா நம்ம கேட்ல நம்ம வந்து தேங்கிரும்மா நம்ம அப்பா அது வீசிடுவா எப்பனக்குன சரில நமக்கு நானா சொன்னா ஏன் நீ திரு சொன்னா அப்பறம் போடுறலாம் நூர்லியா ஆல் வரலியா அது வந்து வேக்கடா ஹலோ ப்ரிசி ஹாய் டி தம்பி வீடிய lu dulu lu lu, aku lagi <laughs> caca. Acheh. Aku lagi. Aku lagi. Aku lagi. Aku சட் டாரோ ராகா கேடுவா பை மூ ஆ ச ச நான் ஆசுபா काय केलेचे आमने रुपा என்ன என்ன நம்ம நம்பமா हां என்ன மாமே ஏய் ஏய் இマネ மாமா மாய் கார் मारற மாபு ஏய் ஏய் இ வெடுங்க மாமா இந்தா வந்துடுங்க மாமா இப்படி பாரு ஓடுங்க

ஊதி கட் பண்ணுங்க பாக்க மெழுகு பத்தியாது பாட்டு பாடலாம் ஆபி பாத்தியா தெரியுமா

అది గోన నన్ను అహో కొడన లేదు లక్ష్మి ఓకే నీవుట రియమా ఏ ప్రిన్సి ఇంగి పోరే ఖాయే రే ఖాయే రే నన్నమా అరవ కొడి కొంచెం అనిమల్ కొంద Enna Enna Nga Nga Sa,